கடலூர். கடலூர் யாருக்கா? கடலூர். கடலூர் மாவட்டம் தனிப்பட்ட முறை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. மேலே ஒரு கோயில். என்ன கோயில்? அங்காள பரமேஸ்வரி. அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்குல்லாடா? கால் வந்துட்டு வா வா. டங் டங் டங். அப்படி லேசாக பார்த்தா தெரிஞ்சிட்டு போகுது, அவ்வளோதானே. என்ன வேணும் உனக்கு?
இப்போ ஒரு இடம் வாங்கலாம், அது வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு ஒரு
அந்த இடத்த நீ வாங்கலாம், அதுக்கு வேண்டிய பணம் உனக்கு கிடைக்கும்.
தங்கச்சி கல்யாணம்.
கொஞ்சம் தங்கச்சி கல்யாணத்துக்கு தங்க நகை காணாது. அதுதான் அன்பாலை தேடிய அறிவு செல்வத்துக்கு தங்கம் இல்லைன்னு பாட்டு பாடினேன். புரியுதா? நகைகள் வேணுமா வேண்டாமா? அந்த நகையை கொண்டு வந்து தந்தா இடம் வாங்க முடியாது.
ஆமாம்,
இடத்த வித்தாச்சுன்னா நகை வாங்கலாம். இப்போ தங்கம் வேணுமா இடம் வேணுமா? என்னடா ஒன்றும் பேச மாட்டேங்க முட்டா பேல சொல்லுல.
ரெண்டுமே வேணும்.
கல்யாணத்தை முதல்ல நடத்துவோம், அடுத்த இடத்த வாங்குவோமா? இல்லாட்டா இடத்த முதல்ல வாங்க வர கல்யாணத்தை தள்ளி போடலாமாடா? குழப்பமான நிலையில் இருக்கல்ல. கால் வந்துட்டு வா வாடா. உடல் நான் அதில் உள்ள நீ. இடத்த முதல்ல வாங்குவோம், அதுக்கு அங்கிட்டு செக்யூரிட்டி காட்டி கொஞ்சம் பணத்தை வாங்குவோம். ஆவணி மாதத்தில் கல்யாணத்தை நடத்தி வைப்போம், தங்க நகையை கொண்டு வந்து சேர்க்குறேன், எல்லா செல்வத்தையும் காப்பாற்றி கொடுத்துருந்தேன். நல்லாரு, சந்தோஷமாயிரு. கருப்பசாமி. ஆமாம் ஆமாம், அப்படியா? பாண்டிச்சேரி. மணி எத்தனை? பாண்டிச்சேரி அப்பா நீங்கள்? Very good. என் செல்லங்களே வருக வருக. பாண்டிச்சேரி அண்ணாச்சி வருக. இதுக்கு முன்னால் என்ன பார்த்துருக்கியா நீ? Pondicherry one two three four five. இன்னும் ஒரு ஆள் உண்டா பாண்டிச்சேரியிலேருந்து? கண்ணமுடி கா சாமி கும்பிடு கொண்டு போல. நடத்துகிற தொழிலை இடைஞ்சலுடன் நடத்தி வேதனைப்பட்டு கொண்டிருப்பவன் யார்? கால் வந்துட்டு வரலாம். என்ன வாங்க. உங்களை பார்த்த உடனே அப்படி பாட்டில் பாட்டிலா அடுக்கி வச்சிருக்கிற கடையா காட்டுது. ஏம்னே ஏன்
ஊர் அது போல ஊர் ஊர் அது போல
எப்படி ஊர் அப்படிப்பட்ட ஊர்? உங்களுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. சரி, நீங்கள் இருக்கிற இடத்துக்கும் அதுக்கும் பக்கத்தில் பக்கத்துலையா இருக்கு.
இல்லை, பக்கத்தில் கோயில் தான் இருக்கு.
ஆனால் நிறைய பாட்டலா வருது, என்னன்னே தெரியலை. இப்போ என்ன வேணும் ஐயாவுக்கு?
வர்ற வருமானத்தோட செலவு
கால் வந்துட்டு வரலாம். விஷயத்தை என்னென்னு ஓகே பண்ணிடுவோம், ஓப்பன் பண்ணிடுவோம்.
அந்த எல்லையில ஒரு விநாயகர் வாரார, பிள்ளையார்,
அம்மன் கோயில் இருக்கு, முருகர் கோயில் இருக்கு.
ஒரு பிள்ளையார் வாரார் அந்த முக்கில். மணக்குள விநாயகர் எங்க இருக்கார்?
அது நம்ம வீட்டுக்கு அதுக்கு ஆறு
அதுதான் தலையாயமான கோவில் அந்த எல்லையில. உன்னுடைய வீட்டுக்குள்ள இறங்கி பார்த்தேன், ரெண்டே முக்கால் ஆண்டுகள் உன்னுடைய வருமானங்கள் போதாத நிலையால குடும்பத்தில் கடனும் கஷ்டமும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? இப்போ நடத்துகிற தொழிலை தொடர்ந்து நடத்த முடியுமா? அந்த உழைப்பு கை தேருமா தேராதாங்கிற மனக்குழப்பமும் வந்தாச்சு. இதற்கு இடையில உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் குறைகள் ஏற்பட்டுருச்சு. வாஸ்தவமா தப்பா? அதனால இந்த கடன்களையும் தீர்க்கணும், வாழ்வதற்கு வழிவிகாரத்தை உருவாக்கணும். ஒரு இடத்துல லோன் எதிர்பார்த்து சரி நடக்குமாங்கிற ஒரு சிந்தனையும் மண்டையில ஓடுது.
ஆமாம், ஓடு ஓடு பார்த்துக்கலாம்.
உண்மையா இல்லையா? அந்த லோனை நான் வாங்கி தரேன்னு உத்தரவாயிடுது. அதை வச்சு தொழிலையும் நடத்திக்கா, பிள்ளையும் காப்பாத்திக்கா. நல்ல நேரம் வந்தாச்சு, பிழைச்சிக்கா. கால் விழுந்துட்டு வா, சந்தோஷமா இரு, வெற்றியா இருப்பா, நல்ல நிம்மதியா இருந்துக்கா. கருப்பசாமி அதே பாண்டிச்சேரி அரசியல் தொடர்புள்ளவன் யாரப்பா? கால் வந்துட்டு வரலாம். எந்த பிள்ளைய பத்தி பேசணும்?
ரெண்டு பிள்ளைங்க,
ரெண்டு பிள்ளை யாரெல்லாம்?
மகள் ஒன்று, பையன் ஒன்று.
யாருக்கு கல்யாணம் நடந்திருக்கு, யாருக்கு நடக்கல?
ரெண்டு பேருக்குமே நடக்குது.
பொம்பளை பிள்ளைய பத்தி பேசினா வருத்தப்படுவியா? அந்த கிரகம் அப்படி ஒரு வேலையை தூண்டி விடக்கூடிய நேரம் இப்போ வந்திருக்கு. வருமுன் காப்போம் என்று சொல்லி இந்த தெய்வ சக்தியால் அந்த மனதை தடுத்து நிறுத்தி அந்த திருமகளை பெருமகளாக உனக்கு ஒப்படைச்சு தாரேன்டா. சரிதானா?
சரிங்க.
அதுல முதல் வேலை. அடுத்து இன்னொரு பிள்ளையை பார்க்கும் பொழுது வருமானத்துக்கு வழிவகுக்க வேண்டும் என்ற வேட்கையுடன் இருக்கிறார். அதுக்காக நீ இப்பொழுது ஒரு முயற்சி எடுத்து ஒரு புதுமையா ஒரு தொழிலவே உருவாக்கலாம்னு ஒரு எண்ணம் போட்டிருக்க. அதுக்கு சில பேர்களுடைய உதவியும் வேணும். இருக்கிற சொத்துல ஒரு சின்ன பகுதியை ஒதுக்கி கூட செய்யலாம்னு ஒரு திட்டம் உண்டு. உண்மையா இல்லையா மகனே? அதை செய்யுடா, வெற்றியாக்கி தாரேன். கோடி பணம் சம்பாத்தியம் பண்ணுவேன். அரசியலில் உனக்கு ஒரு பெரும் பதவியும் வாங்கி தாரேன். கால் வந்துட்டு வா. அவர் ஒரு சித்தர் போன்றவர், உத்தமன். அவனுடைய ஆசையும் அன்பும் உனக்கு கிடைக்கும். அவர் மூலமா உனக்கு பதவியும் கிட்டும். இந்தா, சென்று வென்று வெற்றியுடன் இருப்பாய் மகனே. இருந்து என்னை பார்த்து செல்வாயாக. ஓ கருப்பசாமி. ஆமா ஆமா, நாகர்கோயில் பூ விற்கிறவள். மகனே இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. என்னன்னு கேட்பான். மணி எத்தனை? ஏப்பா இப்போ உன் மன்னவனுடைய மனசை திருப்பி தரணுமா அல்லது அவன் இஷ்டத்துக்கு அங்கேயே இருக்கட்டுமா? ஒரே கேள்விக்கு விடை. என்ன வேணும்? பௌர்ணமி அஞ்சாம் தேதி வருது. உனக்கு அஞ்சாம் தேதி கோயிலுக்கு வரக்கூடிய டைம் இருக்குமா? அதை மீறி நல்ல டைம் வந்துருச்சுன்னு சொன்னா பிச்சு பூவால் எனக்கு மாலையை கட்டி கொண்டு வா, உன் புருஷனை உன்கிட்ட சேர்த்து வைக்கேன். அங்கேருந்து ஓட்டி வண்டியை. கருப்பசாமி ஆமா விழுப்புரம். குழந்தை இருக்கா உங்களுக்கு? அதைத்தான் கேட்க வந்தீங்களா? அப்படியா? முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு நிற்கல, கையில் என்ன கட்டியிருக்க? காப்பு கட்டிருக்கியா? எப்பவும் காப்பு கட்டினா பிள்ளை பிள்ளை பிறக்கும். காலில் வந்துட்டு வா. சரி வா, காலில் விழு செல்லக்குட்டி. பேர பேத்தி மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கியா? வாங்க வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. ஏன்னா ராமேஸ்வரத்தில் பொண்டாட்டியும் காசியில் புருஷனும் இருந்தா குழந்தை பாக்கியம் வர கேட்டால் எப்படா கிடக்கும்? உண்மையா இல்லையா? உன்னை ஆராய்ந்து பார்த்தேன், உன் பக்கத்தில் நான் கருப்பசாமி அடிக்கடி கூடவே வாரேனே. உண்மையா இல்லையா?
ம்.
உண்மையா இல்லையா? உன்னுடைய கல்யாண வாழ்க்கை கூட நல்லா நடக்கணும்னு சொல்லி நீ கண்ணீர் வடிச்சது உண்டு. அதில் உனக்கு கூட இருந்து காப்பாற்றி இந்த மன வாழ்க்கையை சேர்த்து வச்சவனே நான் தான்டா. இப்போ ஒரு பாட்டு சத்தம் கேட்டுச்சே,
முருகா.
அந்த முருகன் கூடால வந்து உட்கார்ந்துருக்கானே, என்னடா காரணம்?
தாத்தா கோயில் வச்சிருக்காரு வீட்டில்.
அந்த கோயிலை வச்சிருக்காரு, ஆனா அந்த கோயிலை இப்போ விருத்தியா காப்பாற்ற நாதி இல்லையடா. அந்த கோயில் எப்படி தூந்து போச்சோ அதை மாதிரி அந்த குடும்பமும் இப்போ தளர்ந்து போச்சடா. உண்மையா இல்லையா?
உண்மை.
இப்போ கடன் பட்டு பொருள் இழந்து பொன் இழந்து பொறிவிழந்து அந்த குடும்பம் நிற்கிறா. ஒரு பொம்பளை ஒருத்தி வாழாம வேதனைப்பட்டு தவிப்பாடா. இந்த நிலைமையெல்லாம் அங்கே இருக்குதடா. அதனால மகனே, நீ முருகன் மீது வைத்த ஒரு பக்திக்கும் நான் கருப்பசாமி உன் மீது கொண்ட பண்புக்கும் ஒரு ஆம்பளை பிள்ளை கொடுக்கலான்னு முடிவுக்கு வந்திருக்கேன். கஷ்டத்தை பார்க்காம வார பௌர்ணமி அன்னைக்கு வந்துடுவீங்களா?
பௌர்ணமி அன்னைக்கு வேல் போடுறதுக்கு அந்த
அடுத்த பௌர்ணமிக்கு வந்து சேருங்கடா, ஆம்பளை பிள்ளை வரத்தை கொடுத்துருவோம். கண்ண மூடு. கருப்பசாமிக்கு இந்தா புள்ள வரம் கிடைச்சாச்சு. ஆனந்தமாக இரு, அருள் வடிவாக இரு. உன் பேருக்கு ஒரு வீடு முடிச்சு தரேன், நல்லா இரு. என்னண்ணே பொய் சொல்லிட்டனோ?
இல்லை இல்லை போதும்.
இந்தா நல்லா இரு.
ஒருத்தவங்க காசு.
இல்லை இருக்கலாம்.
ஒரு மாதம் சும்மா கிடறா, அடுத்து ஆரம்பிப்போம். பௌர்ணமிக்கு வரல பிஸ்னஸை பார்ப்போம். என்ன பிஸ்னஸ் பண்ணேன்?
ஆ. கோழி பண்ணை ஃபுல்லாக லாஸ் ஆயிடுச்சு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அரே தீவனத்தெல்லாம் எடுத்து எங்கே வித்த?
சொந்தமாக வளர்க்குற சாமி.
ஆனால் தீவனம்லாம் கெட்டு போச்சடா. அதனால தான்டா எடை குறைஞ்சி போச்சு, வாங்க முடிச்சிட்டாங்க. அடுத்த விஷ்டு பார்ப்பேன்டா, போடா. சென்னை மாநகர், சென்னை மாநகர் பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. தான் விரும்பிய வேலையுடன் வாழ முடியாமல் வேதனைப்படுபவன் யாரடா?
ஆ, இப்போ நீ யார் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்க?
தனியாக
தனியாக இருக்கியா? காலில் வந்துட்டு வா. நீ யாருமா விரும்புத? ஆ, போமாந்தல சொல்கிறத கரெக்டாக கேட்டு வாமா. சரி அடிப்போம். ம், கொஞ்சம் தண்ணி அடிப்பியா நீ?
ஆ
சாயங்காலம் மீட்டிங்கில் மட்டும் அடிப்பியோடா?
அதுதான் இதுதான் அதுதான்.
இதுக்கு முன்னால் என்ன திண்ணீர் வர இருக்கல் பிச்சு புடம் பிச்சு போனி. ஆ சரி, இல்லை தாத்தாக்கு வாங்கிட்டு வரேன். ஏய் செல்ல பையல வாங்கிட்டா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா. நீயோ நானோ யார் நிலவே, நிலையில் பிரிந்தது யார் நிலவே, நீயோ நானோ. நான் பாடுறது எந்த படத்தில் உள்ள பாட்டுறாது? மன்னாதி மன்னன்ல அஞ்சலி தேவி பாடுற பாட்டு. உனக்கு சினிமா பற்றி தெரியுமா? உன் பொண்டாட்டி பிள்ளைகள் எங்கடா இருக்கு?
தனியாக இருக்கு. பிள்ளை இல்லை சார்.
பிள்ளை இல்லை. மனைவி ஒரு புறம், நீ ஒரு புறம். இப்பொழுது நீயோ நானும் யார் யாரோ. அதனால் இது சேருமோ சேராதோ, நம்ம விரும்பிய வாழ்க்கை கூடாமல் இருக்கே, இதுக்கு முடிவு என்ன என்பதை தெரிவதற்கு வந்தாய். வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. என்னடா சாமி துறை சோமா இருக்கியா? சரி, இப்போ அவள் வேண்டுமா இன்னொருவள் வேண்டுமா, இதில் யார் வேண்டும் சொல் மனமே. யார் வேணும்?
அது வேண்டாம் சாமி.
அவ வேண்டாம். இன்னொருத்தரை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா?
நீயே பார்த்து கொடு சாமி.
ஏழு ஏழு. அவ இஷ்டத்துக்கு ஒரு சாப்பாட்டை நினைச்சி அவ சந்தோஷமா ஒதுங்கிட்டா. உன் உழைப்பு அவளுக்கு ஒத்து வரல, சரானா? அதனால இடையில உன் மனதுக்குள்ள இப்போ ஒரு சின்ன அலை அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுவும் செட் ஆகுமா ஆகாதான்னு முடிவு எடுக்க முடியலை உன்னால. உண்மையா இல்லையா? அதனால கருப்பசாமி நான் எடுத்த முடிவை தந்தாலும் சரி, இல்லை நீயே கருணை புரிந்து எனக்கு ஒரு மனைவியை தந்தாலும் சரி, இதுல எதை சொல்லுதியோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதனால தான் அவள் வேண்டுமா இன்னொருவள் வேண்டுமா, இதில் எது வேண்டும் சொல் மனமே. நான் தந்தா ஏற்றுக்கிடுவியாடா?
கேட்குது.
கால் வந்துட்டு வா. பாத்தியா எவ்வளோ பெரிய வரலாறுலாம் வருது. நீ எல்லாம் ஒரு பிள்ளையா? வாடா. ஆவணி மாதத்துல ஒரு பெண் அமைது உன் ஸ்டேஜுக்கு தகுந்தார் போல. சாதகத்தை போய் பார்த்தா அவ கணக்குல பிள்ளை இல்லையா, உன் கணக்குல பிள்ளை இல்லையான்னு பார்த்தா அவ கணக்குல தான் பிள்ளை இல்லை.
சரி சார்.
ஆனா குற்றம் உன் மேலதான் வந்திருக்கு, சரியா? அதனால இப்போ நீ சாட்டுற குற்றம் உண்மைதானான்னு பார்த்தேன். நீ அவ மேல குற்றம் சாட்டிருக்கிய, உன் பொண்டாட்டி மேல, அந்த குற்றம் உண்மைதான், நடந்தது உண்மைதான், அவ குணமும் உண்மைதான்.
ஆமாம் சார்.
ஆகையினால் அது அந்த வண்டி ஓடாது. அது ஒரு பெரிய ட்ரெயின்.
ஓகே சார்.
என்ன சொல்றீங்க?
அது வேண்டாம் சாமி.
அதனால உனக்கு புதுசா அருமையான ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்க, இதுல எந்த பிரச்சனையும் இல்லாம காப்பாத்தி தந்துடுறேன். போதுமாடா? ஆவணியில கல்யாணம்.
சாமி அவகிட்ட இருந்து டைவர்ஸ் சாமி எனக்கு
நீதிமன்றத்திலிருந்து முதல்ல அப்ளை பண்ணிக்கா, பஞ்சாயத்தில் முடிஞ்சிடும். செட் செட்டில்மெண்ட்டு பணம் வச்சுக்கா, ஆறு மாதத்துக்குள்ள முடிச்சு தரேன்.
எவ்வளோ நாள் சாமி?
ஓடிப்போ. டீ குடிச்சுட்டு மாட்டே. நல்ல பையன்தான்.
சாமி தங்கச்சியோட வாழ்க்கை.
அடு உன் வாழ்க்கை ஏலே பாத்தியா, ஒரு கல்லு ரெண்டு மாங்க இறங்கி பார்க்க ஏலே போடா. பக்த கோடி மக்களுக்கு ஒரு அற்புதமான ஆன்மீக விளக்கம். புதன்கிழமை அன்னைக்கு பத்தே காலுக்கு மேலே பௌர்ணமி தொடங்குது. உத்தர நட்சத்திரமும் அன்னைக்கு தான் வருது. இந்த பங்குனி உத்தரத்தின் போது அவரவர் குலதெய்வத்தை வணங்குறதுக்கும் நீங்கள் போவீங்க. எங்கிருந்தாலும் குலதெய்வத்தை மனதால் நினைக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. நம்ம கோயிலில் வந்து கும்பிட்றவங்களுக்கு குலதெய்வத்தை வழிபடக்கூடிய பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். ஏன்னு சொன்னால் இங்கே சித்தர்கள் வழிபாடும் சக்தி மார்க்கமும் இருக்கிறதுனால ஆத்மசக்தி மூலமாக எல்லா குலதெய்வங்களையும் வணங்கக்கூடிய பாக்கியம் பெற்ற வரம் தான் இந்த தெய்வத்தினுடைய அருள் சக்தி. நம்ம பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கோயிலில் அஞ்சு வெற்றி மாலை கொடுப்பதாக சாமி உத்தரவில் சொல்லியிருக்கு. இந்த அஞ்சு வெற்றி மாலை யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது பௌர்ணமி அன்னைக்கு தான் தெரியும். அந்த அஞ்சு வெற்றி மாலையும் பன்னிரெண்டு ஆண்டுகள் பலனுள்ளவை. என்ன வாக்கு சொல்லி அந்த வெற்றி மாலை கிடைக்குதோ பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு அது பலனுள்ளதாக இருக்கும். அந்த வெற்றி மாலையை பெறுவதற்கு யார் பாக்கியசாலி என்பதை பக்தர்கள் அவரவர் மனதிலும் அவரவர் நினைவின் மூலமாக உணர்ந்து கொள்ளலாம். ஆனால் இந்த பௌர்ணமி புனிதமானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது பங்குனி உத்தரவும் பௌர்ணமியும் ஒன்றா வர்றதுனால அந்த வரத்தை அப்படி அளிக்கப்படுகிறது. இது மிக முக்கியம். சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஆங்கிலத்துக்கு பதினாலாம் தேதியாக இருக்கிறது. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஆங்கிலத்துக்கு பதினாலாம் தேதியாக இருக்கிறது, வெள்ளிக்கிழமையாக. அன்னையிலிருந்து நம்ம பெரிய கோயிலில் வச்சு உத்தரவு சொல்லுதோம். இங்கே எல்லா மக்களுக்கும் அன்னதானம் கொடுக்கறதுக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் இந்த இடத்தை யூஸ் பண்ணுறோம். புரியுதா? அதனால் எல்லா மக்களும் சந்தோஷமாக இடம் பெற்றுக்கொள்ளலாம். எல்லாரும் மன நிறைவாக இருக்கலாம்.